ஸோ ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் உங்களோட வீடியோ பகிர்ந்து கொள்ள முடியல, சில பலவீனங்கள். நம்ம இந்த வாரம் ஜென்ரலாக சில காரியங்களை பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக அதிகமாக அறிக்கையிட்டு ஜெபிக்கிற ஒரு வசனத்தில் ஒரு வசனம், நான் வெறும் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்தேன், இப்பொழுதோ இரு பரிவாரங்களை உடையவனாக ஆனேன் அப்படின்ட்டு யாக்கோபு தேவனை குறித்து சொன்ன அந்த வார்த்தையை எத்தனையோ தடவை நம்மளுடைய தனி ஜெபத்திலையும் ஆலயத்திலையும் சொல்லி நம்ம ஜெபிச்சிருப்போம். ஏன்னா வெறும் கையா போன யோசேப்புக்கு ஆடு மாடு ஒட்டகம் கழுதை மனைவிமார்கள் பிள்ளைகள்னு கண் பார்க்கக்கூடிய அவ்வளவு ஆசீர்வாதங்கள் கிடைச்சது. ஆனா வெறும் கையா போய் வெறும் கையாய் வந்த ஒருத்தரை பத்தி நம்ம அதிகமா தியானிக்கிறோமான்னு தெரியல. அவர் தான் மோசே. அவர் எகிப்துல இருந்து அவர் தான் குற்றப்படுத்தப்பட்டுட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு அவர் மீதியான் தேசத்திற்கு ஓடும்போது அவர் கையில ஒண்ணுமே கிடையாது. யாக்கோபு கையிலயாவது ஒரு கோலு இருந்தது, மோசே கையில ஒண்ணுமே கிடையாது. அவரை தேவன் நீ எகிப்துக்கு போ அப்படின்னு அனுப்புறார். எகிப்துக்கு போகும்போது மோசே கையில ஒரு கோல் இருக்கு. கோலோட போகிற மோசே திரும்ப வரும்போதும் கோலோட தான் வந்தாரு. ஆனா திரள் கூட்டமான ஜனத்தோட வந்தார். இப்படி கோலோட போன மோசே தன் மனைவி பிள்ளைகளை கூட்டிட்டு போகும்போது கர்த்தர் வழியில் எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார்னு நமக்கு தெரியும். அப்போ அவங்க மனைவி அவங்க மகனுக்கு விருத்த சேதனம் பண்ணதுனால அவர் காக்கப்படுகிறார். அப்புறம் மனைவியும் பிள்ளைகளையும் தன் மாமனார்கிட்டயே அனுப்பிச்சு விடுறார். ஒருவேளை மோசே தன் மனைவி பிள்ளைகளை எகிப்துக்கு கூட்டி கொண்டு போயிருந்தார் அப்படின்னா, நான் இந்த அரண்மனையில தான் வளர்ந்தேன் தெரியுமா, இன்னைக்கு நான் ஒரு ஆடு மேய்க்கிற சாதாரணமான ஒரு மனுஷனா உங்க முன்னாடி காணப்படுகிறேனே, நான் எங்கள் ஜனங்கள் எல்லாம் எகிப்திலேயே பெஸ்டான இடமாகிய ராமசேஸ் அப்படிங்கிற பட்டணத்துலதான் வாழ்ந்தோம் தெரியுமா, நான் இந்த அரண்மனையில வாழ்ந்து எகிப்துடைய எல்லா கலைகளையும் எல்லா காரியங்களையும் கற்றவன் தெரியுமான்னு தன் குடும்பத்திற்கு முன்பாக தன்னை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு மோசேக்கு கிடைச்சிருக்கும். ஆனா கர்த்தர் அவனுடைய மனைவியவோ பிள்ளைகளையோ அந்த தேசத்திற்குள்ள நுழைய அனுமதிக்கல. அது மாதிரி அவர் கோலோட தன்னுடைய ஜனங்களை பார்க்க வரும்போது 40 வருஷம் ஓடி போச்சு. கண்டிப்பா கேட்டிருப்பாங்கல்ல, மோசே இந்த 40 வருஷம் நீ என்ன பண்ண அப்படின்னு. அப்போ மோசே என்ன சொல்லியிருப்பாரு, நான் ஆடு மேய்த்து கொண்டிருந்தேன்னு தானே சொல்லியிருப்பாரு. அதுல அவருக்கு ஒரு மகிமை தருகிற அளவுக்கு தான் நல்ல ஆடு மேய்க்கிறவன்னு கூட ப்ரூவ் பண்ண முடியாத அளவுக்கு அவர் கைகள்ல எந்த ஆடோ மாடோ கிடையாது. நம்ம யாக்கோபை குறிச்சு பார்க்கும்போது லாபான் சொல்றாரு, உன் நிமித்தமாக தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன், அதனால நீ என்னை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லி லாபான் சொல்றார். ஆனா மோசேயை குறித்து அவருடைய மாமனார் ஆகிய எத்திரோ இப்படி பெருமையா சொன்ன மாதிரியும், மோசே நல்ல ஆடுகளை மேய்த்தார் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வேதத்துல எங்கேயுமே பார்க்கல. நிச்சயம் அவர் நல்லா தான் எந்த வேலை செஞ்சாலும் நல்லா தான் பண்ணியிருப்பார். ஆனா மோசேய பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடிய எந்த ஒரு தருணமும் அவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துற வரைக்கும் அவர் வாழ்க்கையில நடக்கல. எகிப்துல இருந்து போகும்போதும் சரி, எகிப்துக்கு வரும்போதும் சரி, வெறும் கையான ஒரு மனுஷனாகத்தான் மோசே காணப்பட்டார். ஆனா அந்த மோசேயை தான் தேவன் 6 லட்சம் புருஷர்களை எகிப்திலிருந்து விடுதலை செய்து செங்கடலை கடந்து கானானுக்கு கொண்டு போகிற பிரயாணத்திற்கு தலைவராக தேவன் நியமித்தார். இதுவரைக்கும் மோசேயை குறிச்சு ஒரு பெருமைப்படக்கூடிய காரியம் எதுவுமே இல்லை. ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை செய்ததுக்கு அப்புறம் எகிப்திலையும் சரி, எகிப்தை குறித்ததான கீர்த்தி பரவன எல்லா தேசங்களிலும் மோசேயை பத்தின செய்தியும் மோசேயின் தேவன் மூலமாக நடந்த காரியங்களும் எல்லா இடத்துக்குள்ளயும் அது பிரஸ்தாபப்படுத்தப்பட்டது. நம்ம நிறைய நேரம் நிறைய பேரு மோசேயுடைய ஸ்தானத்துலதான் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நிறைய பேரை பார்க்கும்போது வெளியரங்கமா அவங்க அவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, அவங்க கை செய்கிற எல்லா காரியமும் வாய்க்குது, அவங்க லைஃப் எவ்வளவு வண்டர்ஃபுல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த அற்புத அடையாளங்களோ மகிமையான காரியங்களோ ஒரு பெயரோ புகழ்ச்சியோ எதுவுமே இருக்காது. மோசேயை போல வெறுமையாக இருக்கிற மாதிரியே காணப்படுவாங்க. ஆனா அவர்களை கொண்டு தேவன் அவங்க குடும்பத்திலேயோ அவங்க சமூகத்திலேயோ அவங்க சுற்றி இருக்கிறவங்க மத்தியிலேயோ ஒரு பெரிய காரியத்தை தேவன் செய்வார். அன்று அவர்கள் மூலமாக தேவனும் மகிமைப்படுவார், இவர்களையும் மகிமைப்படுத்துவார். நம்மள நிறைய பேரு சில இது போல ஒரு வருத்தத்துல காணப்படலாம். எனக்கு வெளியரங்கமா சொல்லிக் கொள்ளுகிற ஒரு காரியமும் இல்ல, நான் தேவனோடு தான் நடக்கிறேன், மோசேயும் தேவனோடு தான் நடந்தார். ஆனா அவர் அந்த 6 லட்சம் ஜனங்களை கானான் தேசத்திற்கு கூட்டிக் கொண்டு போகணுங்கிற ப்ராசஸ்ல எவ்வளவோ தடவை அந்த ஜனங்களால கல்லெறியணும்னு குற்றம் சாட்டப்பட்டார். எங்களை சாகடிக்கவா கூட்டு வந்தேன்னு அவ்வளவு தூரம் நிந்தையான பெயர்களை சுமக்கும்படியாக நேர்ந்தது. அவர் பிறந்ததிலிருந்து மரிக்கிற வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, இறைச்சி இல்ல, தாகமா இருக்கு, சுற்றி இருக்கிற இடமெல்லாம் வனாந்திரம், எங்களை கானான் தேசத்துல இவங்க முன்னாடி எங்களை கொல்றதுக்கா என்ன கூட்டு வந்தேன்னு பேரு இப்படின்னு மோசே அவர் வாழ்நாளெல்லாம் நம்ம கண்களுக்கு எப்ப 6 லட்சம் பேரை நடத்தினாருப்பா, எவ்வளவு பெரிய ஆளுப்பா அப்படின்னாலும் மோசேயோடைய லைஃப்ல இப்படிப்பட்டதான நம்ம நினைக்க கூடாத நிறைய பாரங்களையும் சுமந்தார். ஆனா இவ்வளவுத்துலயும் மோசேக்கு இருந்த ஒரே ஒரு ஆறுதலும் மோசேக்கு கிடைச்ச பெரிய ஸ்லாக்கியமும் என்னன்னா தேவனோடு முகமுகமாக பேசுகிற அனுபவம்.
இவன் என்னுடைய சிநேகிதன்னு, இவன் பூமியில மோசேயை போல ஒரு உண்மை உள்ளவன் இல்லைன்னு, சாந்தம் உள்ளவன் இல்லைன்னு தேவன் கிட்ட இருந்து சாட்சி பெற்ற ஒரு மனிதர் மோசே. நம்மெல்லாம் நமக்கு இப்படி ஒரு பெயர் கிடைச்சா நம்ம என்ன செய்வோம்? தேவன் என்ன அங்கீகரிச்சதுனால தானே ரட்சித்துக்கிறாரு, அதனால என்னங்க பண்றது? என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை என்ன பாக்குறாங்க? என் பிள்ளைகள், என் குடும்பம், என் வேலை ஸ்தலம், என் சபையில இப்படி எந்த காரியத்திலுமே எனக்கு ஒரு பெரிய மதிப்பில்லையேன்னு நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனா தேவனோடு நடந்த மோசையுடைய வாழ்க்கையை பாருங்க. இப்படி வெளியரங்கமாக நம்ம அவரை அட்மயர் பண்ற அளவுக்கோ, யோசேப்பை போல யாக்கோபை போல அட்மயர் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய திரட்சியான ஒரு ஆசீர்வாதத்திற்குரியவரா மோசே இருந்தாரான்னு தெரியல. ஆனா அவர் மூலமாக ஒரு சந்ததி, ஒரு ஜனமே ரட்சிக்கப்பட்டது. அதுதான் மோசேக்கு தேவன் கொடுத்த மிகப்பெரிய சொத்து. அவர் வாழ்நாள்ல எத்தனை பேரு, நீங்க நான்லாம் வாழ்நாள்ல எத்தனை பேரை ரட்சிப்புக்குள்ள நடக்க முடியும்? அவர் ஒரு சமூகத்தையே ஒரு ரட்சிப்புக்குள்ள நடத்தக்கூடிய ஒரு பலனை தேவன் கொடுத்தார். நம்மள நிறைய பேரு சோர்ந்து இருக்கிறோம், பலவீனப்பட்டு காணப்படுகிறோம். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய தடுமாறுகிறோம். ஏன்னா நம்ம வெளியரங்கமான நிறைய காரியங்களை விரும்புகிறோம். பெயர், புகழ், அங்கீகாரம், தேவனுடைய மனுஷன், ஆவிக்குரியவன், இந்த பெயரெல்லாம் நம்ம நாடுகிறோம். ஆனா இது எல்லாவற்றையும் தாண்டி தேவன் வாயிலிருந்து வர்ற சாட்சியே பெருசுன்னு மோசே வாழ்ந்தது போல நாம அப்படி வாழணும், அப்படி வாழ்ந்துட்டு போலாம், இப்படி வெளியரங்கமாகத்தான் தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லைன்னு நமக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்தோம் அப்படின்னா மோசேய இன்னைக்கு வரைக்கும் நாம பேசிட்டு இருக்கோம். நம்மளையும் நம் சந்ததி நான் வாழ்நாள் எல்லாம் பேச தேவன் கிருபை கொடுப்பார். சோர்ந்து போகாதீங்க, பலனோடு இருங்க. God bless you.